Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.
எங்கே செல்லும் இந்த பாதை, இந்த பாட்டை டெடிகேட் பண்ணிட்டு நிகழ்ச்சிகளை போலான்னு நான் விரும்புறேன்.
ம். யாருக்கு டெடிகேட் பண்ணலாம்?
நீங்க தான் சொல்லணும்.
யார் அந்த பீகார் நோக்கி பாதை போட்டு போலாமான்னு பாக்குறாரு அவரா? ஆளுநர் RN Ravi வந்து நம்ம பீகாருக்கே போயிடலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருப்பாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே டெல்லியில வந்து ஆலோசனை எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம், இவரை வந்து மாத்தலாம் அப்படிங்கிறதுல. ஏன்னா 2021 செப்டம்பர்ல தான் தமிழ்நாடு ஆளுநரா வந்தாரு. அதுல இருந்து மோதல் போக்கு தான். போன ஆண்டோட இவரோட பதவிக்காலமும் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து புதிய ஆளுநரை போடலாம்ங்கிற ஒரு திட்டம் இருக்கான். இவரை வந்து வேற மாநிலத்துக்கு ஆளுநரா மாத்தலாமா, இல்ல ஏதாவது மத்திய அரசு ஆலோசகரா வச்சுக்கலாமா அப்படிங்கிற ஆலோசனையில மத்திய உள்துறை அமைச்சகம் ஈடுபட்டிருக்காங்களாம்.
ஏன்னா ஆலோசகரா வச்சுக்கிறதுக்கு நிறைய முகாந்திரம் இருக்கு.
ம்.
ஏன்னா இங்க ஆலோசனை எல்லாம் பண்ணி பல விஷயங்கள் பண்ணதுனாலதான் உச்ச நீதிமன்றத்தால ஒரு சிறப்பான ஒரு அறிவுறுத்தல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது மத்திய அரசுக்கு போய் பல ஆலோசனை எல்லாம் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் வந்து சிறப்பா நாடு முழுக்க எதிரொலிக்கலாம்.
அங்கேயும்
நான் விரும்புறது மத்திய அரசுக்கு ஆலோசகரா போகணும் அப்படின்னு.
அதனாலதான் யோசிச்சு நீங்க விரும்புறத டெல்லி விரும்புதான்னு தெரியல. ஆனா வந்து யோசிப்பாங்கல்ல இதெல்லாம், ஆஹா உச்ச நீதிமன்றத்துல இவ்வளவு திட்டு வாங்கியிருக்காரு, நமக்கு வாங்கி கொடுத்துட்டாருன்னா திட்டன்னு எல்லாம் யோசிச்சுதான் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில மத்திய உள்துறை அமைச்சர் amit shah வேற நாளைக்கு சென்னைக்கு வராராம். அதுவும் ஆளுநர் மாளிகைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல தான் தங்கி ஆலோசனை நடத்த போறாராம். அது கட்சி தலைவர் அறிவிப்புலாம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதான் இன்னைக்கே வரும்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே.
ம்.
இந்த வாரத்துக்குள்ள வந்துரும் தான் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரு அடுத்த தலைவராக போறாங்கன்னு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வேற டெல்லிக்கு வந்து போயிருந்தாரு.
ம்.
அந்த சமயத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீர் போயிட்டார் amit shah.
ம்.
அதனால அங்கிருந்த சில முக்கியமான அமைச்சர்கள்லாம் மீட் பண்ணியிருக்காரு நயினார் நாகேந்திரன். ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கிற இந்த சூழல்ல நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே. ஆமா.
இன்னொன்னு வந்து மார்ச் லாஸ்ட்ல இப்ப பாஜக மாநில தலைவர் Annamalai போயிருந்தாரு.
ம்.
அதே காலகட்டத்துல நயினார் நாகேந்திரனும் அங்க வந்து போயிருந்தாரு. அப்ப அறிவிப்பு வரலான்னு தான் பேசப்படுது. ஆனா பாஜக லாஸ்ட் மினிட்ல என்ன வந்து பண்ணுவாங்கிற எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
ம்.
சரி, ஒரு பக்கம் நீதிமன்ற விவகாரத்துக்கே வருவோம். நீதிமன்றத்துல நேற்று வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஸ்வீட்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல திமுக, அதே நீதிமன்றத்தால கண்டனமும் வந்து வாங்கிருக்காங்க.
திமுகல. ம். ஓகே.
இது என்ன வழக்கு அப்படின்னா, அந்த டாஸ்மாக்ல அமலாக்கத்துறை ரைட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த ரைட் பண்ண விவகாரத்துல வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரமேஷ் செந்தில்குமாருங்கிற ரெண்டு நீதிபதிகள், ரெண்டு பேருமே விலகிட்டாங்க. அப்புறம் வேறு நீதிபதிகளுக்கு வந்து மாற்றப்பட்டது. சுப்பிரமணியம் கே ராஜசேகர், இவங்க வந்து இந்த பட்டியலாம் இட்டுட்டாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல போய் வேற உயர் நீதிமன்றத்துக்கே மாத்தணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சார்பாக டாஸ்மாக் சார்பாக போய் விண்ணப்பம் வந்து போட்டிருக்காங்க.
ம்ஹும்.
இந்த நீதிபதிகள் என்ன கேட்கறாங்கன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள், நாங்க பட்டியல் இட்டுட்டோம், நீங்க ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துக்கு போறேன்னு சொன்னா நாங்க பட்டியலிட்டு இருக்க மாட்டோம்ல, இப்ப நீதிமன்றத்தை வந்து குறைந்தபட்ச நேர்மையோட நீங்க வந்து அணுகுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
ஓகே.
உடனே உச்ச நீதிமன்றத்துல நேற்று வாபஸ் வாங்கிருக்காங்க. அந்த இதை நாங்க திரும்ப வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்க சஞ்சீவ் கண்ணா அமர்வுல.
ம்ஹும். ஓகே.
அதான் தமிழ்நாடு அரசு சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, அந்த டாஸ்மாக் நிறுவனத்துல ரைடு வந்து நடத்தப்பட்டப்ப பெண் ஊழியர்களை 60 மணி நேரம் உட்கார வச்சிருந்தாங்க, நள்ளிரவுல வந்து அனுப்புனாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்து வைக்கிறாங்க. அமலாக்கத்துறை சார்பா அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி விசாரிச்ச நீதிபதிகள் அமர்வு வாய்மொழியா விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவெல்லாம் போட்டிருந்தாங்க. அது இன்னும் அமல்ல இருக்கா அப்படிலாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு அமலாக்கத்துறை சார்பா வாதாடின வழக்கறிஞர் ரமேஷ்.
ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீதிபதிகள் வாய்மொழியா உத்தரவு போட்டாலும் அதை வந்து ஏத்துக்க முடியாது, எழுத்துப்பூர்வமா இருக்கணும் அப்படின்றதாங்க. தமிழ்நாடு சார்பா எதிர்ப்பா வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த வழக்கு விசாரணை வந்து தொடர்ந்து வந்து நடக்க போகுது சென்னை உயர் நீதிமன்றத்துல.
ம். நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்க சமயத்திலேயே வந்து அனைத்து கட்சி கூட்டம் தொடங்கியிருக்கு. எது தொடர்பா அப்படின்னா நீட் தொடர்பா தான் அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பேச போறாங்க. ஏன்னா இங்கே போட்ட அந்த மசோதா எல்லாமே வந்து ரத்து பண்ணிட்டாங்க. குடியரசுத் தலைவர் வரையும் போய் ரத்தாயிருக்கு. ஸோ அது தொடர்பா விவாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசோட திட்டமா இருந்துச்சு. எல்லா கட்சிக்கும் கூப்பிட்டு இருந்தாங்க சட்டமன்றத்தில் உள்ள கட்சிகளுக்கு. இதுல வந்து அதிமுக நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து நீட்டு விலக்கு கொடுத்தாதான், தமிழ்நாட்டுக்கு நீட்டு விலக்கு கொடுத்தாதான் நாங்க உங்க கூட கூட்டணி வச்சுப்போம்னு பாஜக கிட்ட கண்டிஷன் போடுங்க அப்படின்லாம் சொல்றாரு. இவர் வந்து இப்படிதான் வந்து காங்கிரஸோட ஒரு கண்டிஷன் போட சொன்னாரா? அதாவது காவிரியில இருந்து நீர் கொடுக்கணும், மேகதாது கட்டக்கூடாது இப்படிலாம் ஒரு கண்டிஷன் போட்டுதான் காங்கிரஸோட வந்து கூட்டணி வச்சிருக்காரா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இவங்க வந்து பொய் நாடகம் தான் ஆடுறாங்க தேர்தல் வர்றதுனால நீட்டை வச்சு அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சிருக்காங்க.
எங்களுக்கு அந்த கண்டிஷன் அப்ளை ஆகாது, பட் ஆனா உங்களுக்கு அந்த கண்டிஷன் அப்ளை ஆகணும்னு நாங்க விரும்புறோம் அப்படின்னு முதல்வர் நினைக்கிறாரு.
ம். ம். நினைக்கிறாரு. ஆனா எடப்பாடி புறக்கணிச்சிட்டாரு. அதே மாதிரி பாஜகவும் புறக்கணிச்சிட்டாங்க. அவங்க வந்து நீட்னால நல்லதுதான் நடக்குது மாணவர்களுக்குன்னு சொல்லி புறக்கணிச்சிருக்காங்க.
அதிமுக புறக்கணிப்பாங்கன்னு நமக்கு தெரிஞ்சதுதானே.
ம்.
சட்டமன்றத்திலையும் புறக்கணிப்பு, அனைத்து கட்சி கூட்டத்திலையும் வந்து புறக்கணிப்பு. புறக்கணிக்க கூடாதுன்னு சொல்றது வந்து இருக்காரு Saithai Duraisamy. இந்த கூட்டணியில புறக்கணிக்க கூடாதுங்கிறவருடைய பாயிண்டா இருக்கு.
ம். என்னைய புறக்கணிச்சிடாதீங்கன்னு சொல்றாரா?
பாஜக கூட நிச்சயம் அதிமுக கூட்டணி வச்சுக்கணும்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா,
அப்பதான் என் மேல உள்ள இல்ல, ஏன்னா அவங்க மேல எனக்கு ஒரு அக்கறை இருக்கு அப்படி சொல்றாரு போல.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை முடிச்சதுக்கான காரணம் பாஜக தான், அதனால ஒத்துழைக்கணும், நான் வெளிப்படையாவே நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நேற்று பிரஸ் மீட்லாம் கொடுத்திருக்காரு Saithai Duraisamy.
ம். என்ன இவ்வளவு நாள் வந்து அம்மா ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் சொல்றதை பார்த்தா amit shah ஆட்சி மாதிரில இருக்கு. 2025-26 அந்த நிதியாண்டுக்கான தொகுதி மேம்பாட்டு நிதியை வந்து தமிழ்நாடு அரசு விடுவிச்சிருக்காங்க. 234 எம்எல்ஏக்களுக்கும் தலா 3 கோடி, அதனால வந்து 702 கோடி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு.
அடி ஜாக்பாட்டு அப்படின்னு உறுப்பினர்கள் நினைச்சிடக்கூடாது. இது மக்கள் பணிக்கு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிற ஒரு தொகை.
தொகுதியை மேம்படுத்தணும், அவங்கள மேம்படுத்திக்காம தொகுதியை மேம்படுத்தணும்.
ஆமா, இதுதான் அந்த தொகுதி மக்களுக்கான ஒரு சரியான நேரம். ஏன்னா எப்ப போய் கேட்டாலுமே இன்னும் ஃபண்ட் அலாட் பண்ணலன்னா பெரும்பாலான உறுப்பினர்கள் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப ஃபண்டெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க.
இல்லை,
உங்களுக்கு என்ன தேவையோ அப்படிங்கறத இப்ப சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா கையில காசு வச்சிருப்போம், உடனடியா செயல்படுத்த வாய்ப்பு இருக்கு,
செயல்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. இது சரியான நேரம் தான், ஏன்னா தேர்தலும் நெருங்கிருச்சு அடுத்த வருஷம். அதனால வந்து ஏதாவது மேம்பாடு பண்ணுவாங்க. அதனால மக்கள் கோரிக்கைகளை வைக்கலாம்.
வைக்கலாம்.
ஏற்கனவே வச்ச கோரிக்கைகளுக்கே இந்த 3 கோடி பத்தலைங்கிறது நிறைய எம்எல்ஏக்களோட இதா இருக்குது. பார்ப்போம்.
இன்னொன்னு என்னன்னா எம்பிக்களுக்கு 5 கோடி தான். அவங்க எத்தனை சட்டமன்றம் இருக்கு? 6 சட்டமன்றத்தையும் சேர்த்து 5 கோடி.
சரி.
இவங்க ஒரு சட்டமன்றத்தையே 3 கோடிங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டை தான் தெரியுது. நிச்சயம் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதியை மேம்படுத்துறதுக்காக இந்த பணத்தை வந்து முழுசா செலவிடுவாங்கன்னு நம்ம வந்து நம்பலாம்.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை அந்த மானிய விவாதம்லாம் நடந்தது. அதுல இசக்கி சுப்பையா சட்டமன்ற உறுப்பினர் வந்து எழுதி வச்சு படிக்க ஆரம்பிச்சிருந்தாரு.
ம். ஓகே.
நியாய விலை கடைகள்லாம் அந்த ஊதியம்ங்கிறது பெரிய முரண்பாடா இருக்கு, இதுக்கு பதில் சொல்லணும்னாங்க. பெரிய கருப்பண்ணன் அமைச்சர் எழுந்திருச்சு என்ன சொல்லியிருந்தாருன்னா, எழுதி வச்சதெல்லாம் அப்படியே வந்து படிக்காதீங்க, இதெல்லாம் நேரம் வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
இசக்கி சுப்பையா நான் எழுதி வச்சதெல்லாம் நான் படிக்கல அப்படிங்கிற பதிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நடுவுல எழுந்திருச்ச அவை முன்னவர் Durai Murugan என்ன வந்து சொல்றாரு அப்படின்னா, பாருங்க, இதுக்கு முன்னாடி குடியாத்தம் உறுப்பினர் ஒருத்தர் எழுதி படிக்க ஆரம்பிச்சாரு, அப்ப அவைத்தலைவரை நிப்பாட்டிட்டாரு, எழுதி வச்சு அப்படியே படிக்க கூடாதுன்னு சொன்னாரு.
ம். ம்.
இல்ல இல்ல நான் குறிப்பு தான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேசவே அனுமதிச்சிருக்காங்க.
ஓகே.
ஆனா இப்ப என்னன்னா எல்லாருமே எழுதி வந்து அப்படியே படிச்சு வாசிக்கிட்டு இருக்காங்க, யாருமே பேசுறது கிடையாது. சரி இசக்கி சுப்பையா நீங்க பார்த்து படிங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாப்ல.
ம்ஹும். ஓ. ஆ, சரி.
ஆமா, இப்ப என்னன்னா பேசணும்ல சட்டமன்றம் அப்படின்னா எழுதி வச்சு ஒப்பிக்கிறதுல எந்த பயனும் இல்லை அப்படிங்கறதான் அவர் சொல்ற ஒரு பாயிண்டா இருக்கு.
ம். ம். பார்த்து படிக்காதீங்கன்றாரு. அதிமுக இன்னைக்கு ரெண்டாவது நாளா கருப்பு சட்டையில வந்திருக்காங்க சட்டமன்றத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு. இன்னைக்கு சட்டமன்றத்துல முதல்வர் வந்து எல்லா கட்சிகளுக்கும் நன்றி சொல்லலாங்கிறதுக்கு தயாரானாரு. எதுக்கு அப்படின்னா, நேத்து அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நம்ம வாங்கியிருக்கோம்லாம் சொன்னார்ல, அதுக்கு நிறைய பேர் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க, பாராட்டியிருந்தீங்க. அப்படிங்கிறதுனால அனைத்து கட்சிகளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் விட்டு, மன்னிக்கணும், ஆளுங்கட்சியான அதிமுக தவிர்த்து மத்த எல்லா கட்சிகளும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆளுங்கட்சியான அதிமுக அவன் தான் 2026 வரப்போதா சொல்லிட்டு இருக்காங்களே.
அதுக்கு இன்னும் 9 மாசம் இருக்கே அப்படின்னு அதிமுக காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவர் வந்து ஆளுங்கட்சி அதிமுகன்னு தெரியாம சொல்லிட்டாரு. உடனே சபாநாயகர் வந்து எதிர்கட்சியான அப்படின்னு மாத்தினாரு. மன்னிக்கணும், எதிர்கட்சியான அதிமுக, நான் கொஞ்சம் பதட்டத்துல பேசிட்டேன். இங்க எதிர்கட்சியான அதிமுகவும் மத்தியில ஆட்சியில இருக்கிற பாஜகவும் தவிர்த்து எல்லாருமே பாராட்டு தெரிவிச்சிருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றின்னு வந்து சொல்லியிருந்தாரு.
கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். சரி, அடுத்து இது ஒரு செக்மெண்டாவே இன்னைக்கு மட்டும் வச்சுக்கலாம் நம்ம.
சகோதரர் செக்மெண்ட்.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ சகோதரர் வந்து சர்ச்சையில வந்து சிக்கியிருக்காங்க.
அழகிரி எதுவும் வராரா இடையில?
முதல் சகோதரர் யாராவது பார்க்கலாம்.
யார பார்க்கலாம்?
சரி, இப்ப டாபிக்கா இருக்கிறது கே நேருடைய சகோதரர்.
சரி.
ஏன்னா அவருடைய வீட்டுலதான், அலுவலகத்துலதான், ஏன் K.N. Nehru வீடு, அவருடைய மகன் அருண் நேரு வீடுலாம் ரைட்லாம் போயிருந்தாங்க. 15 இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை ரைட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க.
ம்.
நேற்று அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் அமலாக்கத்துறை அலுவலகத்துல ஆஜராயிருக்காரு. நேற்று ஈவினிங் ஒரு 4 மணி மேல போயிட்டு ஒரு 9 மணி வரைக்கும் விசாரிச்சுட்டு அனுப்புதா சொல்றாங்க.
ம்.
அவரும் அவருடைய சகோதரர் மணிவண்ணனும் சேர்ந்து நிறைய கம்பெனிஸ், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ! என்ன projects?
True value homes, real estates, அப்புறம் சோலார், அதுக்கப்புறம் விண்மில், இந்த மாதிரி நிறையா இது.
ஓ! ம். ம். ஓ!
மெயினாக என்ன சொல்றாங்கன்னா, 2018 அமலாக்கத்துறை இங்கெல்லாம் விசாரிச்சிருக்காங்க.
ம். ம்ஹ்ம்.
அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்க மயிலாப்பூர்ல இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்கு. அங்க வந்து நாங்க வந்து விண்ட், அந்த காற்றாலையிலிருந்து நாங்க வந்து மின்சாரம் தயாரிக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு 30 கோடி பட்ஜெட் அனுப்பிச்சு விட்ருக்காங்க.
ம். மின்சாரமா?
ஒரு 22 கோடி சாங்ஷன் ஆயிருக்கு.
ஓகே.
ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பணத்தை வச்சு ரியல் எஸ்டேட் பண்ணிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஆனா நீங்க பணம் வாங்கினது ஒரு விஷயத்துக்கு, ஆனா அதை பயன்படுத்துறது வேற விஷயத்துக்கு அப்படிங்கிறதுனால Cibi வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க 4 பேர் மேல.
ம்ஹ்ம்.
இதையும் சேர்த்து விசாரிக்கிறதா சொல்றாங்க அமலாக்கத்துறை.
அமலாக்கத்துறை தான் எந்த வழக்கு இருந்தாலும் நாங்களும் வரோங்க ஏன்ட்டு உள்ள வந்துருவாங்க. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா K.N. நேருவோட தம்பி அதானிக்கே டஃப் கொடுப்பாரு போல, அத்தனை தொழில் பண்ணிட்டு இருக்காருங்கிற மாதிரி இருக்கு.
இருந்தா கூட அங்கெல்லாம் நண்பரெல்லாம் மீட் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுப்பா.
அங்க நண்பர முடியாது, அதுக்குதான் இன்னொரு நண்பர் துணையா வேற இருக்காருன்னுலாம் ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காரு. நம்ம எதுவும் சொல்லல. சரி, இப்போ வந்து இன்னொரு சகோதரர் 2, அது யாருன்னா Senthil Balaji. அவரோட சகோதரரை அமலாக்கத்துறை அத்தனை விங்ஸ் இருக்கு, அமலாக்கத்துறைக்கு அவ்வளவு ஆட்கள் இருக்காங்க, இருந்தாலும் அவரை கண்டுபிடிக்க முடியல. அசோக் குமாரை அவர் வந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நீங்க ரொம்ப தேடிட்டீங்க, நானே வந்துடுறேன்ட்டு அவரே வந்து இன்னைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல நேர்ல வந்து ஆஜராயிருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு வழியா வெளியே வந்துட்டாரு. இது எதுக்கு அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஜாமீனை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை. உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு போயிட்டு இருக்கு. அவர் வந்து அதிகாரத்தை பயன்படுத்துறாரு, அமைச்சர் அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை கலைக்கிறாருன்னு ஒரு இது இருக்கு. இன்னொரு வாதமும் தம்பியை வந்து மறைச்சு வச்சிருக்காரு அதிகாரத்துல இருக்கிறதுனாலலாம் வந்துருச்சுன்னா அது நமக்கு ஜாமீனே ரத்தாயிடுங்கிற ஒரு இதுலதான் இன்னைக்கு ஆஜர் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு ஒரு தகவலும் இருக்கு.
நம்ம வந்து தமிழ்நாட்டில் தான் வந்திருக்காரு, அமலாக்கத்துறைக்கே தெரியல போறேன்.
அமலாக்கத்துறைக்கு தெரியல அப்படிங்கிறதே நம்மளால நம்ப முடியல.
சரி, 2 சகோதரர், மூணாவது சகோதரர் யாரு?
மூணாவது சகோதரர் சினிமால இருந்து வராரு. யாரு அப்படின்னா அவரும் கோர்ட்டுக்கு தான் போயிருக்காரு. நடிகர் சிவாஜி கணேசனோட மகன்கள் பிரபு, Ramkumar. ராம்குமாரோட மகன் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு அது வந்து கடன்லாம் ஆகி வீட்டை ஜப்தி பண்ணுங்க அன்னை இல்லத்தை அப்படின்னு சொல்லிட்டாங்க சிவாஜி கணேசனோட வீடை. இப்போ வந்து எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி மனுவெல்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாரு உயர்நீதிமன்றத்துல Ramkumar. அது வந்து ஜப்தி பண்ண முடியாது, அது என் வீடே இல்லை, பிரபுவுக்கு தான் அது சொந்தம்லாம் சொல்லியிருந்தாரு.
நீங்க வந்து இப்பயும் கிடையாது, இனிமேயும் நான் அதுல சொந்தம் கொண்டாட மாட்டேன்னு ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உடனடியா Ramkumar வந்து கோர்ட்ல எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பிரமாண பத்திரமும் தாக்கல் பண்ணிட்டாரு.
இன்னைக்கு super star Rajinikanth Sathya movies வந்து RMV the king maker அப்படிங்கிற ஆவணப்படத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம். ஓகே.
அதுல பேசின சூப்பர் ஸ்டார் என் மேல அன்பா இருந்தது 4 பேர், பாலச்சந்தர் சார், சோ பஞ்சு அருணாச்சலம், RMV அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு என்ன குறிப்பிட்டாருன்னா, அந்த பாஷா படத்தை தயாரிப்பாளர் RM Veerappan தான்.
ம். ஓகே.
அந்த சமயத்துல அதிமுக அமைச்சராகவும் இருந்தாரு. அவரை வச்சுக்கிட்டே வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சுன்னு நான் வந்து பேசினேன். அப்ப எனக்கு அந்த அளவுக்கு புரிதல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஒத்துக்கிறார் அவரு.
ம். மேடையில வச்சுக்கிட்டு பேசியிருக்க கூடாதுன்னு சொல்ல வராரா?
ஆமா, அதான் சொல்றாரு அவரு.
ம்.
அதை சொன்னதுனால அடுத்த நாளே வந்து இவரை தூக்கிட்டாங்க அமைச்சர் பொறுப்புல இருந்து. எனக்கு நைட் ஃபுல்லா தூக்கமே கிடையாது.
ம்.
அவருக்கு நான் வந்து ஃபோன் பண்ணேன், நைட்டு எடுக்கவே இல்லை, காலையில தான் எடுக்க முடிஞ்சுது. நான் பேசினேன், ரொம்ப பதட்டமா பேசினேன். அவரெல்லாம் வந்து ரொம்ப கூலா வந்து ஹேண்டில் பண்ணாரு. அட விடுங்க அப்படின்னாங்க. நான் கூட மேடம்கிட்ட பேசுறேங்கிற மாதிரி நான் சொன்னேன், உங்க இதுக்கெல்லாம் நீங்க பேசக்கூடாது, எனக்கு அமைதியா விடுங்கிற மாதிரி இருந்தாரு.
ம்.
அதை பத்தி ஒரு நிகழ்வே நடக்காத மாதிரி வந்து அவரை எடுத்துட்டு போனாரு. அவங்க ஒரு பெரிய மனிதர்.
ம்.
இதுவும் ஒரு காரணம் ஜெயலலிதாக்கு எதிராக நான் வந்து ஒரு புரட்சி மூடு பண்ணார்ல, அது ஒரு காரணம் கூட அந்த வீடியோ வந்து பதிவு வச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் rajinikanth.
ஓ. ஆஹா. ஓ, ஆண்டவனாலே காப்பாத்த முடியாதுன்னு சொன்னாரு. திரும்பியும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்துட்டா.
அதுவும் ஒரு காரணம்.
ம். ம்.
நான் எங்க ப்ரொடியூசரை நீங்க தூக்குவீங்களா அமைச்சர்கள் இருந்துட்டு கடுப்பாயிட்டாரு போல இருக்கு அந்த சூழல்ல.
ஆமா, அவர் அமைச்சரா இருந்து பார்ட் டைம் ப்ரொடியூசரா இருந்தவரை ஃபுல் டைம் ப்ரொடியூசரா மாத்தி விட்டுருக்காரு ஒரு விழா வச்சு. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து நாடாளுமன்றம் இப்பதான் முடிஞ்சுது. அதுல யார் யார் எத்தனை நாள் போயிருக்காங்கிறது வெளியே வந்து ஒருத்தர் சிக்கியிருக்காப்ல.
யார் சிக்கியிருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யார் நல்ல அட்டண்டன்ஸ் அப்படின்னா திமுகவை சேர்ந்த கிரிராஜன், திருச்சி சிவா, அப்புறம் அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை, இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லா நாட்களுமே போயிருக்காங்க நாடாளுமன்றத்துக்குள்ளார.
ம். ம். ம்.
வெறும் 6 நாட்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்துக்குள்ள போயிருக்காரு Anbumani ramadoss. இது அதிமுகவுக்கு கிடைத்த வெற்றி.
6 நாள் போயிருக்காரு. இல்ல, எனக்கு 6 நாள் போயிருக்காருங்கிறதே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அதனால போய் அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டு வெளியே இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதான் வக்பு மசோதாவுக்கு மட்டும் புறக்கணிச்சிருந்தாரு அன்னைக்கு, வந்து பிளான் பண்ணி பண்ணிட்டாருங்கிறது இங்க உள்ள ஆளுங்கட்சி திமுக தரப்புல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி,
ஏன்னா ஜனவரி 31ல இருந்து 2 அமர்வு நடந்திருக்கு. இப்போ ஏப்ரல் வரைக்கும் நடந்திருக்கு.
ரெண்டுதையும் சேர்த்தே 6 நாள்.
2 சேர்த்தி 6 நாள் தான் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல.
ரொம்ப பிரமாதம்.
அதிமுக கிடைத்த வெற்றி.
அதான்.
இதுல வேற கருப்பன் குசுமக்காரன் அடுத்த டைமும் வந்து
ஆமா, சீட்டு நமக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு.
எதிர்பார்க்கறாங்கன்ட்டு.
இதுக்கிடையில 6 நாள் அவர் அங்க போயிருக்காருன்னீங்களா, 6 நாள் வெளிநாடு பயணம் போயிருக்காங்க நிதியமைச்சர் Nirmala Sitharaman. லண்டன்ல வந்து ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட்ல எல்லாம் கலந்துகிட்டு இந்தியாவுக்கு வாங்க, முதலீடு பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுவும் அமெரிக்காவோட இந்த டேரிஃப்ஸ் இருக்குல்ல, ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ஸ், அதெல்லாம் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது இந்திய பொருளாதாரத்துல, அந்த அளவுக்கு உள்நாட்டு தேவை இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ அடுத்து ஆஸ்திரியா உள்ளிட்ட சில நாடுகளுக்கும் அவங்க போறதா பிளான் இருக்கதா சொல்றாங்க.
நம்ம நேயர்களும் உலகம் முழுக்க இருக்காங்க, பல இடங்களுக்கு போவாங்க.
ம்.
அவங்க vikatan.com ஒரு வாய்ப்பு வந்து வழங்குது.
ஆமா, அது என்னன்னா மை விகடன் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து வாசகர்கள் அதுல எழுதி 5000க்கும் அதிகமான கட்டுரைகள் பப்ளிஷ் ஆயிருக்கு. இப்ப ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள்ள சுற்றுலா அப்படிங்கிற தலைப்புல சுற்றுலா போன ஒரு தளமோ இல்ல அதுங்க போனா எப்படி பட்ஜெட்டா போகலாம், இதை ஒட்டி ஏதாவது ஒரு கட்டுரை எழுதி அனுப்புனீங்கன்னா அது ஒரிஜினல் கண்டென்ட்டா இருக்கும் பட்சத்துல சிறப்பான கட்டுரைகளை நம்ம பப்ளிஷ் பண்றதோட அதுக்கு பரிசு தொகையும் இருக்கு. எங்க கட்டுரையை போடணுங்கிறதுக்கான லிங்க் வந்து நம்ம கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம்.
ஏன்னா நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்க டூர் போறதுக்கு ஒரு பிளானா வந்து அமையும்.
லீவு கொடுத்தா டூர் போகலாம். சரி, ஓகே.
அவங்க கொடுத்தா கூட நீ கொடுக்க மாட்டா போல இருக்கு. ஓகே, பிரதமர் Modi க்கு வந்து வருவோம்.
ஆமா, Modi வந்து இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா பத்தி நம்ம ஏன் ஒரு நாடாளுமன்றத்துல பேசலன்னு கேட்டிருந்தோம். இப்போ வந்து ரைசிங் பாரத்ங்கிற ஒரு மாநாட்டுல வந்து பேசியிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி வகுப்புவாத சக்திகளை வளர்த்து விட்டாங்க, ஆனா நாங்க வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தின்படி இங்க வந்து உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கோம் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ஏன்னா நேத்திலிருந்தே சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் நேற்று ஒரு சர்க்குலர் வெளியிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு, நாடு முழுக்க சட்டம் அமல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த டேரிஃப் வார் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அமெரிக்கா, சைனா பல்வேறு நாடுகளுக்கும் 100 நாடுகளுக்கு வந்து அமெரிக்கா டேரிஃப்லாம் போடப்பட்டிருந்தது.
ம்.
இப்போ வியட்நாம்லாம் வந்து ஓகே நாங்கள் 0% நாங்கள் டேரிஃபா மாத்திக்கிறோம் அமெரிக்காவெல்லாம் சொல்லிட்டாங்க. அமெரிக்கா நினைச்சதே நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு சூழல்ல 34% வந்து போட்டிருந்தாருல, நாங்களும் போட்டுருவாங்க நாங்களும் போடுவோம்னு சொல்லிட்டு சைனாவும் போட்டிருந்தாங்க.
சைனாக்கு.
24 மணி நேரம் கெடுச்சிருந்தாரு Trump. இப்ப 104% மாத்திருக்காரு.
ஆமா, Trump வந்து அதை வாபஸ் வாங்கிக்கல சைனா, அதனால வந்து உங்களுக்கு 104% டேரிஃப் போடுறேன்னு சொல்ல அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு ஒரு ட்ரேட் வார் நாங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் எதிர்கொள்வோம்ங்கிற மாதிரி சைனால இருந்து பதில் வந்திருக்கு. ஸோ இங்க மட்டும்தான் அதை பத்தி பேசல. இங்க கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, வர்த்தகத்துறை அமைச்சகத்துல ஆலோசனை எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க.
இன்னும் ஆலோசனை தான் போய்கிட்டு இருக்கு.
ஆலோசனையே எவ்வளவு நாள் போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஒரு திரும்பி பெறணும்னு வலியுறுத்த கூட இல்லைங்கிறது ஒரு இது. ராகுல் காந்தி அதை பத்தி குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு. ஏன் வந்து சைனாக்கும் பேச மாட்டேங்கிறீங்க, இதுக்கும் பேச மாட்டேங்கிறீங்கிறது காங்கிரஸோட இதுவா இருக்குது. ஏன் அமைதியாவே இருக்கீங்க?
எதுக்குதான் பேசுவாங்கன்னு தெரியல, வகுப்பு சட்டத்தை மட்டும் பேசுவாங்க வந்து.
அதுக்கு வந்து பேசியிருக்காரு.
ஆனா என்னன்னா இப்ப அமெரிக்கா சொல்றது ஒரு சில நாடுகள் நிறைவேறிக்கிட்டு இருக்கு. இப்ப வியட்நாம் போன்ற நாடுகள் கொஞ்சம் பின் வாங்கிட்டாங்க.
ம்.
இப்ப சைனா போன்ற நாடுகள் எதிர்த்து வந்து இது பண்றாங்க. இந்த மாதிரி நம்ம மாதிரி நாடுகள் வந்து நெகோசியேட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. போக போதான் தெரியும்.
மூத்த அரசியல்வாதி, இலக்கியவாதி, தமிழ் மேல அதிகம் ஆர்வம் கொண்ட ஒரு அறிஞர் தான் குமரி அனந்தன். காங்கிரஸ் கட்சியில பலகாலம் பயணிச்சவர். ஒரு 93 வயதுல வயது மூப்பு காரணமாக காலமாயிருக்காரு.
அவரோட மகள் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அம்மாவோட இரண்டரை கலந்துட்டாரு அப்பான்னு சொல்லியிருந்தாங்க. இங்க முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அதே மாதிரி பிரதமர், எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எல்லாருமே வந்து இரங்கலை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு ஆளுநரும் நேர்ல போய் வந்து அஞ்சலிலாம் செலுத்தியிருந்தாரு. எப்பயுமே தமிழிசை சவுந்தரராஜன் எப்ப பேட்டி எடுத்தாலும் அந்த வார்த்தையை வந்து சொல்லுவாங்க, நான் வந்து தமிழ் கற்றதுனால நான் வந்து தமிழ் பேசல, தமிழ் என்னை பெற்றதுனால நான் வந்து தமிழ் பேசுறேன்னு வந்து குறிப்பிடுவாங்க.
ம்.
அதே தான் அந்த வாக்கியத்தை வந்து போட்டிருந்தாங்க தந்தையோட மறைவை ஒட்டி.
ம்.
ஒரு பெரிய இழப்பு தான் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கும் சரி, ஆமா, நாடாளுமன்றத்துல தமிழ்ல பேசலான்னு ஆரம்பிச்சதே குமரி ஆனந்தன் தான்.
தமிழ் சமூகத்துக்குமே. ம்.
அவருக்கு வந்து ஒரு அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம்.
நம்மளும் அஞ்சலி செலுத்திக்கலாம்.
நீ மட்டும் எப்படிடா ஈஸியா தப்பிச்சிடுற?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு இர்ஃபான் வந்து டிடிஎஃப் வாசன் கிட்ட சொல்றாராமா.
தினம் 2 பாதாம் பருப்பு ஊற வச்சு சாப்பிடுங்க, ஞாபக சக்தி வரும்.
நான் மறந்ததே ஊற வச்ச பாதாம் பருப்பை சாப்பிடதாண்டா.
மற்ற மாநில கவர்னர்கள் டு தமிழ்நாடு ஆளுநர் ராவ்.
நாங்க பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தோம், நீங்க பண்ண வேலையால இப்ப எங்களுக்கும் அதிகாரம் போச்சே. அதோ இருக்குல்ல, அதுதான் பிபி மாத்திரை.
அதை என்ன ஓரமா போட்டு வச்சிருக்காங்க.
இந்த வாட்டி சென்னை டீம் ஆடுற ஆட்டத்துக்கு அதெல்லாம் தேவையே இல்லடா அப்படின்றாங்க. சென்னை டீம் மோசமா போயிட்டு இருக்குன்னு சொல்ல வராங்க.
இதோ வந்துட்டேன்.
பிரதமர் Modi க்கு வந்து விருது கொடுத்துடலாம். இப்ப டேரிஃப் வாரத்தை பத்தி எல்லாம் பேசணும்.
ம்.
பிரதமர் Modi என்ன மூட்ல இருக்காருன்னா, சமுத்திரக்கனி படத்தோட டைலாக் ஒண்ணு வரும், இருக்கிறிடம் தெரியாம இருந்துக்கணும் அப்படின்னு.
ஆமா. ஆமா, ஏன்னா பிரான்ஸ் இவங்கெல்லாம் கூட எதிர்ப்பு பதிவு பண்ணியிருந்தாங்க. Modi யோட ஃப்ரெண்ட் இத்தாலி பிரதமர் மெலோனி கூட வந்து எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இங்கேருந்து எதுவுமே ஒரு எதிர்ப்பே இல்லைங்கிறதுனால ம்.
வரும், கொஞ்சம் லேட்டா வரும், இல்ல தெரியல என்ன பண்ண போறாங்க. ஆனா இப்போதைக்கு என்ன தெரியுது நமக்கு அப்படின்னா, இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணுங்கிற மாதிரிதான் இருக்காங்க இந்தியா இந்த நிலைப்பாட்டுல.
ஆமா. ம்.
அதே வந்து விருதா கொடுத்துட்டு நம்ம விடைபெறலாம். நன்றி.
நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.